Balu sir, Article 25 the guarantees the freedom of the consciousness, அதை தாண்டி equality before the law or equal protection of the law within the territory of India according to constitution. சமத்துவமும் நீதியும் எல்லாம் சமமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் மிகப்பெரிய வாதம் நடந்து அதில் மனச்சங்கடப்பட்ட அம்பேத்கர் அவர்கள் வெளியேறுகிறார். தமிழ்நாட்டு சென்னை மாகாணத்திலிருந்து சென்றவர் பொது சிவில் சட்டத்துக்கு எதிராக கடும் கருத்தை வைத்திருக்கிறார். அவருடைய பெயர் போக்கர் என்று நினைக்கின்றேன். அன்றைய காலகட்டத்தில் பெரும் வாதம் நடந்தது. இந்த சூழ்நிலையில் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் 1937 ஷரியத் சட்டத்தை பிரிட்டிஷ் அமைப்பு அங்கீகாரம் செய்கின்றது. எல்லா மதங்களுக்கும் இருக்கிறது. சீக்கிய சட்டம் டர்பன் வைத்துக் கொள்ளலாம், கத்தி வைத்துக் கொள்ளலாம், பழங்குடிகளுக்கு இருக்கின்றது, இந்து மக்களுக்கு இருக்கின்றது, கிறிஸ்தவர்களுக்கு, கத்தோலிக்கர்களுக்கு எல்லாம் இருக்கிறது. ஆக இப்பொழுது இவர்கள் கொண்டு வருவதின் நோக்கம் என்ன? இப்படிப்பட்ட ஒரு புளூரலிஸ்டிக் ஐடென்டிட்டி, பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தேசத்தில் பல கலாச்சாரங்கள் இருக்கின்ற போது ஒருமைத்துவத்தில் நீங்கள் வருகிறது என்று சொல்வது வளர்ச்சியா அல்லது அதில் பல இடையூறுகள் இருக்கிறதா?
முதல்ல பொது சிவில் சட்டம் என்பது இது யூனிஃபார்ம் சிவில் கோடு இல்லை, இது வந்து காமன் சிவில் கோடுன்னு என்னுடைய இளம் நண்பர் இனியன் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுக்கு அவங்க ஒன்றும் பதில் சொல்லலை.
சரி,
அப்புறம் இந்த பொது சிவில் கோடு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை சொல்லும்போது ரெண்டு முக்கியமான செய்திகளை நான் பார்க்குறேன். ஒன்று, பலதார திருமணத்திற்கு முற்றிலும் தடை, குழந்தை திருமணத்திற்கு முற்றிலும் தடை, பெண்களுக்கு ஒரே மாதிரியான திருமண வயது நிர்ணயித்தல். இந்த மூணு முக்கியமான பிரச்சனையாக நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால், பலதார திருமணத்திற்கு முற்றிலும் தடை என்பதை இன்றைக்கி bjp அமுல்படுத்த முடியுமா என்னோட கேள்வி. ஏன்னா இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, முதலையே என்னுடைய ஒருங்கிணைப்பாளர் சொன்னார், பல்வேறு மலைவாழ் மக்கள் மத்தியில், பழங்குடியினர் மத்தியில் பலதார திருமணம்ங்கிறது இருக்குது. என்ன சொல்லப்போனால், நீங்கள் ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்கிறீங்கல்ல, இப்போது இந்துக்கள் கொண்டாடக்கூடிய ரெண்டு இதிகாசம் இருக்குது. ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம்.
மகாபாரதம்.
ராமாயணத்தில் என்ன சொல்கிறாங்க? ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனைவி, ஒரே ஒரு வில்லு, ஒரே ஒரு சொல், ஒரே ஒரு சொல், ரைட்டு.
இல்லு, இல்லத்தால், ஒரு சொல் ஒரு இல்,
ஆனால் மகாபாரதம் என்ன சொல்லுது? பாஞ்சாலிக்கு 5 கணவர்கள். அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதே காவியம் தானா, இதிகாசம் தானே? அது ஒரு பெண் 5 மனைவியரோடு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க, கணவனோடு இருந்தான்றாங்க.
கணவனோடு.
அதோட இன்னொரு கொடுமை என்ன தெரியுங்களா?
குந்திட்ட வந்து தனியாக கிருஷ்ணர் பேசுகிறாரு.
ஆமாம், குந்தி தேவிட்ட.
இந்த கர்ணனை வந்து கர்ணட்ட பேசுகிறார். பேசும்போது சொல்கிறாங்க, அல்ல கிருஷ்ணர் கேட்குறாரு, நீ 5 பேரை திருமணம் பண்ணியிருக்கேம்மா, உனக்கு வேறு ஏதாவது மனசில் ஆசை இருக்கான்னு கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, எனக்கு கர்ணன் மேலேயும் ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போது பலதார மணம் என்பது நீங்கள் இன்று போற்றக்கூடிய இதிகாசத்திலே இருக்குது. நீங்கள் அதை வந்து தொடர்ந்துருங்க, நாங்கள் அந்த மகாபாரத கதையை நாங்கள் ஏற்றுக்கலைன்னு சொல்லுங்கள். அப்போ என்னன்னு சொன்னால், நான் உங்களை அதை நிராகரிங்கன்னு சொல்லலை. காலந்தோறும் வரக்கூடிய இந்த மாற்றங்கள், சமூகத்தில் வரக்கூடிய மாற்றங்களை அந்த வரலாற்றோடு புரிந்து கொண்டால்தான் இன்றைக்கு நீங்கள் அடுத்த நிலைமைக்கு கட்டத்துக்கு போக முடியும். ஒன்று, நீங்கள் சொல்கிறீங்க குழந்தைகளுக்கு ஒரே திருமணம் சொல்கிறீங்க. சிதம்பரம் தீட்சிதர்கள் குடும்பத்தில் ஒரு குழந்தை திருமணம் நடந்ததுன்னா 6 மாதம் முந்தைய பெரிய பிரச்சனையாச்சு. அதை தமிழகத்தினுடைய இன்றைக்கும் பாஜகவுடைய பேச்சாளர்கள் நம்ம போட்டு விவாதத்தில் வரவங்க, கவர்னர் RN Ravi பேசுனா அவர் தான் பாஜக தலைவர் மாதிரி அதை என்ன சொன்னாலும் அதை நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தேகம், தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலையா RN ரவியா? இதனுடைய கேள்வி. RN Ravi governor என்பது அவர் எந்த ஒரு அரசியலுக்கும் அப்பாற்பட்டவர் என்று தான் நம்முடைய கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அவர் இந்த ஒரு கான்ஸ்டியூஷன் ஹெட் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் தீட்சிதர்கள் திருமணத்தை ரவி என்று எப்படி ஆதரித்தார்? நீங்கள் பாஜகவுடைய பேச்சாளர்கள் ஒவ்வொரு விவாதத்திலும் சொல்லக்கூடிய அது ரவி என்ன சொன்னாலும் அதை வந்து நீங்கள் வந்து ஆதரிக்கக்கூடிய, அதை அவருக்கு வக்கீலாக இருந்து பேசக்கூடிய, வாதம் பண்ணக்கூடிய நீங்கள் தீட்சிதர் திருமணத்தை ரவி எப்படி அதை ஆதரித்து பேசினார்? ஒரு கேள்வி. ரெண்டாவது, ஒரே வயதான திருமணத்திற்கு ஒரு வயது நிர்ணயித்த முடியுமா இந்த நாட்டில்? முடியுமான்னு கேட்குறேன். இந்த தீட்சிதர்களே நீங்கள் பண்ண முடியுமா? இன்றைக்கு தீட்சிதத்தில் போய் 18 வயசுல தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கே இந்த பிஜேபிக்காரங்க யாராவது சொல்லிட்டு வெளில வந்திருக்க பார்ப்போம், முடியுமா? நடக்காது. அப்போ என்னென்றால், ஒரே திருமண சட்டம் என்பது அதாவது ஆனைக்காரர் குதிரை குர்றன்னு பேசுவது அல்ல. சமூகத்தினுடைய ஒழுங்கு, நம்முடைய பண்பாட்டு வளர்ச்சி, நம்முடைய வரலாறு, அதையெல்லாம் வைத்துக்கொண்டு நீங்கள் பேசினாதான் நீங்கள் தற்கால உலகத்தில் வாழ்றீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் கன உலகத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கன உலகத்தில் தான் இருக்கீங்க, அதனால தான் உண்டு. ரெண்டாவது, விவாகரத்து செய்வதற்கான விதிமுறைகள். இதில் ஒரே ஒரு செய்தி தான் வருது.
சொல்லுங்க.
இந்த சட்டம் பூரா எதை நோக்கி இருக்கிறதுனா அது பேர் தான் பொது சிவில். உண்மையில என்னென்றால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிவில் சட்டம், அதுதான் உண்மை. இப்போ இன்னொரு கேள்வி இருக்கு எனக்கு. குரானில் வந்து ஒரு 4 பெண்களை
ரமேஷ் சார், ரமேஷ் சார் இருங்க சார், பேசணும்னு நீங்கள் வாங்க, சொல்லுங்க.
4 பெண்களை கல்யாணம் பண்ணிக்கொள்ளலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உரிமை, அவங்க மதம் கொடுக்கிறது.
ஆமாம்,
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடைமுறையில் நான் சொல்கிறேன்,
இல்லை
ரமேஷ் வந்து 4 கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அவங்க மதத்தை பண்ணுவாரா?
முடியாது அவரால்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி, இன்னைக்கு வாழ்க்கை நிலை என்பதில் ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியை காப்பாற்றுறதே பெரிய பாடாக இருக்கு.
ஒன்றை வச்சு பேக்கிறதே பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இல்லை, யதார்த்தம் பேசுகிறான். இஸ்லாமிய நண்பர்கள் ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு இல்லை. நாம் எல்லாரும் யாருக்கும் எதிராக பேச மாட்டோம்.
ஆமாம், நீங்கள் நான் கேட்குறேன், ரமேஷ் கூட அவர்கிட்ட நிறைய முஸ்லீம் நண்பர்கள் இருப்பாங்க, சொல்லட்டும் எத்தனை பேர் 4 கல்யாணம் இல்லை 2 கல்யாணம் எத்தனை பேர் பண்ணிருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், இருக்காது, ரொம்ப ரேரு.
அப்போது ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாத செயற்கையான ஒரு விஷயத்தை நீங்கள், இதனுடைய நோக்கமே இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், இஸ்லாமியர்களுடைய அவர்களுடைய மத சார்பாக இருக்கக்கூடியதை எதிர்ப்பது. அதுதான் இனியன் அழகாக சொன்னார், நீங்கள் சீண்டி பார்க்குறீங்கன்னு சொன்னார்.
ஐயாட்ட ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இஸ்லாமியர்களை தாண்டி இப்போ இதில் இந்த கல்யாணத்தை மட்டும் முடியாது. இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா உறவு முறைகளில் திருமணம் நடக்கு. அக்காள் மகளை மாமா மகளை திருமணம் நடக்குது.
ஆமாம் ஆமாம்,
பஞ்சாபியில் உள்ள ஹிந்து இருக்கார் பாருங்க, கோத்திரங்களே சண்டிகாரில் இருக்கிறவன் அமிர்தசரஸ்லையும் அமிர்தசரஸில் இருக்கிறவன் அதை தாண்டி எங்கேயாவது ஒரு இடத்துல தான் திருமணம் செய்வாங்க. அங்கே உள்ள நடைமுறை அது. அது ஹிந்துக்களுக்கானது தான். அப்போ கோத்திரங்களில் அத்தை மகளை மாமா மகளை அக்கா மகளை திருமணம் செய்யக்கூடிய உறவுகள் அடிப்படையான தமிழ்நாட்டினுடைய ஹிந்து என்ற வளையத்துக்குள் வருகிற திருமணம் இருக்கு இல்லையா, இதுக்கும் பல சிக்கல் வரும் என்கின்றார் சட்ட வல்லுநர். எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு மாமா மாலை கட்டுறது அத்தை மாலை கட்டுறதுங்கிறது காலங்காலமாக இருக்கக்கூடியது.
எப்படி? பல ஆயிரம் தசாப்தம்
ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் சில குடும்பங்களில் இன்றைக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் அந்த அத்தை மகனை மாமகனை ஒருத்தனை விட்டுவிட்டு இவன் வேற இடத்துல ஒரு மாப்பிள்ளை பார்த்தான்னு சொன்னான், பெரும் பிரச்சனை இல்லை, அருவா வேலை செய்யும்.
பெரும் பிரச்சனை வரும். மண்வாசனங்கிற படத்தில் ஐயா பாரதி ராஜா பாண்டியனுக்கு காந்திமதி நடக்கிற போது வேற இடத்துல ஏதோ பார்க்குறேன்னு சொல்லி அப்படியே உரிமையை கொண்டாட வரார்.
அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நீ முதல்ல மாமா மகனை பண்ணலைன்னு சொன்னால், பெண்ணு படிச்சிருக்கு, அவன் படிக்காத கிராமத்தாள், அவனுக்கு எப்படி பொண்ணை கொடுத்தானா, நீ முதல்ல அவனை போய் கன்வின்ஸ் பண்ணு.
வராரா இல்லையா? பாண்டியன் பாண்டியன் பாண்டிய ராஜா இல்லை. ஸோ இது தமிழர்களுடைய கலாச்சாரமாக இருக்குது
ஆமாம், நீ போய் கன்வின்ஸ் பண்ணி, இந்தப்பா நல்லா படித்த பொண்ணு, உன்னுடைய அக்கா பொண்ணு தானே, நீ விட்டு கொடு, அது பாவம் நல்ல வாழ்க்கை வாழட்டுமே அது படிப்புக்கு அப்படின்னு சொல்கிற அந்த தைரியம் பாஜக இருக்கா? உங்களுக்கு பண்ண முடியுமா?
ஐயா. இந்த சிவில் கோடில் இதெல்லாம் வருமா?
போட்டுருங்களேன்.
இல்லை, அதைத்தான் நீங்கள் கேட்குறேன், நீங்கள் தானே சொல்லணும்.
அதான், அதாவது பெண்களுக்கு ஒரே மாதிரியான திருமண வயதை நிர்ணயித்தல்.
ஸோ அப்படின்னா அந்த உறவுகள்லாம் சிக்கல் வருமோ?
அடுத்தது என்னன்னா விவாகரத்து செய்வதற்கான விதிமுறைகள் வகுத்தல்.
சரி,
எப்படி நீங்க விதிமுறை வகுக்க முடியும்? நான் ஒன்று சொல்கிறேன், பார்ப்பனர்களில் பொதுவாக வந்து ஊர் சாப்பிட மாட்டாங்க, அதாவது நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம்,
வங்காளத்தில் இருக்கக்கூடிய அந்த பிராமின்ஸ் வந்து மீன் சாப்பிடுவாங்க.
மீன் சாப்பிடுவாங்க,
அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அது கடவுள் பிரசாதம்னு சொல்கிறாங்க, மகாவிஷ்ணுவோட கொடுத்த பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கடல் புஷ்பம். சரி, ரைட், ஒன்றும் செய்ய முடியாது.
அவங்கள நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும். இப்போ கூட சொல்கிறேன், சட்டம் இருக்குது. என்ன இருக்குது தெரியுங்களா? மிருகபலி கூடாது கோயில்களில் என்ன இருக்குது.
ஆமாம், இருக்க துர்காவுக்கு.
வங்காளத்தில் கல்கட்டா தலைநகரில் துர்கா பூஜையில் நான் போனேன், அந்த கோயிலுக்கே போனேன். வெளியில் ரெண்டு எருமாடை கழுத்து வெட்டி கிடக்கு.
நிறைய கிடக்கு எரும மாடு ஒரிசால.
அப்போ என்னன்னா இதையெல்லாம் என்ன என்றால் காலப்போக்கில் சில விஷயங்கள் பண்பாடுகள் உணவுலேருந்து உடையிலேருந்து நடைமுறையிலேருந்து மாறும். எங்கள் பாட்டி காலத்தில் ரவிக்க போடல, இன்னைக்கு போட முடியும் சொல்ல முடியுமா எங்கள் பாட்டி அப்படி இருந்தாங்கன்னு?
அப்போ போடல,
அது மாறிடுச்சு. என்ன சொல்ல போனால் தெற்கு மாவட்டங்களில் என்ன சொல்ல போனால் திருநெல்வேலி, நாகர்கோயில், கேரளா வரைக்கும் சொல்கிறேன், ரவிக்க போடணும்னு ஒரு போராட்டம் நடந்தா இல்லையா?
இருந்துச்சே 1835 நடந்துச்சே.
நடந்தது, நடந்தது. அப்போ என்ன என்று சொன்னால் நீங்கள் வரலாற்றை படிக்காமல் வரலாற்றை புரிந்து கொள்ளாமல் முஸ்லீம்களை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்கு இதை கொண்டு வரீங்க. நீங்கள் அட்டர் ஃபெயிலியூர் ஆகும், நீங்கள் ரொம்ப ஏமாந்து போவீங்க, அவ்வளோதான்.
சரி.